வணக்கம். சரியாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. மனநோய். ஆ மனநோய் தான். அதாவது தமிழ் மக்கள் மேலும் தமிழ் இனத்தின் மேலும் எமது ஈழ மண்ணின் மேலும் ஒரு தாய்க்கு மேலாக ஒரு பற்றை வைத்திருப்பது மனநோய். ஒன்றும் மாற்ற முடியதில்லை. நானும் ரொம்ப ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னாண்டா என் ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்பம் எல்லாரும் உனக்கு என்னத்துக்கு தேவையில்லை வேலை, மற்றாக்கள் வாயை பத்திரிக்கைக்குள்ளான்னு கேட்குறாங்க தான். நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன். அந்த மனநோயை மாற்றவே முடியல. இரவில் தூங்க போனாலும் அதே சிந்தனை, வேலை செய்யக்குள்ளேயும் அதே சிந்தனை. என்ன இப்போ மெட்ரோவில் வந்து நான் ஞாபகம் வந்தது பார்த்தீங்களா? அப்போ அந்த டைமில் அதே சிந்தனை. மனநோய் தான், என்ன செய்கிறது, மாற்ற முடியுதில்லையே. என் இனத்தின் மீது மற்றவர் அடிக்கும்போது பத்துது, அது ஒரு மனநோய் தான். எங்கே மருந்தெடுக்கலாம்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம் நிலத்தை இன்னொருவர் ஆக்கிரமிக்கும் போது தடுக்க முடியலையாண்டு துடிக்குது, கோபம் வருது, மனநோய். என்ன செய்கிறது? இதுக்கு வேறு எங்கேயாவது மருந்து இருக்குமா இந்த மனநோய்க்கு? என்ன கண்டா தெரியும். நானும் மாற்றினா நல்லா தான் மாற்றிட்டு நானும் என்ற பாடு குடும்பம் மாதிரி கொண்டுட்டு பார்க்குறேன், முடியுதே இல்லை. ஏன்னா எனக்கு பல கடன் பல பிரச்சனைகள் இருக்குது. வெளிநாட்டில் வந்து தொழில் இல்லை. ஆனால் இந்த மனநோயால் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருக்கிறேன். என் மக்கள் மீதும் இந்த நாட்டில் இருக்கிற ஆட்கள் மீதும் கொண்ட அந்த பற்றால் சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது. எப்படித்தான் நானும் சில நாள் போன வருஷம் ஒரு பதிவு போட்டிருந்தேன், இனி இந்த ஃபேஸ்புக் அரசியலில் இருந்தெல்லாம் ஓ ஓரமாகும்னு சொல்லி. முடியலை. பதிவு போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருக்க முடியுது. பிறகு திரும்ப ஆறாவது அப்படி இப்படி ஏதாவது ஒரு மொக்குத்தனமான பதிவுகளோ அல்லது நிலங்களாகவே அபகரிக்கும் போது பத்தி வருது, திரும்ப ரிப்ளை பண்ணணும் போல இருக்குது. மனநோய். அந்த மனநோயை எப்படி மாற்றுறதுண்டு ரொம்ப ட்ரை பண்ணி என்னால் இயலாது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் சகோதரரே, தெரிஞ்சால் சொல்லுங்கள். அந்த மனநோயை மாற்றினா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். எனக்கு இரவில் நித்திர வருதில்லை. நம்மளோட நிலம் அபகரிக்கப்படுது, இன்னும் தமிழர்கள் அடிபடுறார்கள், கை கட்டி நிற்காத வீரன் செறிந்த தமிழ் மண் இன்றைக்கு அந்நியர்கள் ஆக்கிரமிக்கப்படுதுன்னு சொல்லி மனம் கிடந்து துடிக்குது. இந்த மனநோயை எப்படி மாற்றலாம்னு எனக்கு ஒருக்கா சொல்லுங்களேன், பெரிய உதவியாக கிடக்கும். இப்போ உங்களை போல பார்க்க சிங்கள ஒரு கலாச்சார சேப்பிலையும் கதை வந்து தமிழ்லையும் இருக்கிறத ஆட்களால் ஏற்றுக்கொண்டு நடக்க முடியுது. ஏனெண்டா ரெண்டுக்கும் கலப்பாக இருக்கிறீங்க, நம்மளால் முடியுதில்லை. அப்படி உங்களால் முடிஞ்சால் எனக்கு அந்த மருந்தை கொஞ்சம் சொல்லித்தாங்களேன்.